ஏய், நான் இருக்கத்தானே உனக்கு இன்னொருத்தங்க இருக்கான், இன்னொரு மாப்பிள்ளை. நீ இருக்கவே கூடாது, உயிரோட இருக்க கூடாது. இதெல்லாம் பொம்பளையா?
என்னத்துக்கு அடிக்கிறா?
இவன் என்னத்துக்கு இருக்கிறா? இவன் இருக்க கூடாது.
ஏன்டா அடிக்கிறா?
இவன் இவன் நான் இருக்கத்தானே இன்னொருத்தன் கேக்குது, இன்னொருத்தன்.
ஏன் அடிக்கிறா? ஏன் அடிக்கிற? நீ இப்படி அடிச்சு கொண்டுட்டா ஜெயிலுக்கு போறாங்க.
இவெல்லாம் பொம்பளை, இவெல்லாம் பொம்பளை. இவெல்லாம் இருக்கவே கூடாது உயிரோட. செத்து போடும், செத்து போடும்.
நீ நட, நீ வெளியில போறா, நீ நிக்க தேவையில்லை, நீ போ.
ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, இவனைய அடிச்சு கொண்டு ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல. அப்ப
என்னத்துக்கு அவளை அடிக்கிறா? செட்டுக்கிட்டு போயிட்டா நான் ஆறு பதில் சொல்றது?
செத்தா சாவட்டும், அவன் சாவணும். நான் இருக்கத்தானே இன்னொருத்தனை வச்சிருக்கேன். அவன் இப்படியானவன் உயிரோட இருக்கக்கூடாது.
ஆறு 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 சொன்னது உனக்கு என்ன ஆதாரம்?
உங்களுக்கு ஆதாரமே வச்சிருக்கிறேன்.
காட்டு பாப்பா, என்ன வச்சிருக்கிறேன் இருக்கா?
ஆதாரம் காட்டையா? இந்தா காட்டுறேன் பொறுங்க. இந்தா பாருங்க, இந்தா பாருங்க, இந்த பாருங்கம்மா, அந்த பொடியனோட இந்த போட்டோ பாருங்க. அவன் தான் எனக்கே அனுப்பியிருக்கான் இந்த போனுக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளோ போட்டோ அனுப்பியிருக்கான்னு பாருங்க. எப்படி எப்படி எல்லாம் இருந்திருக்கான்னு பாருங்க அவனோட. ஆ, இதெல்லாம் ஒரு பொம்பளையா? ஆ, இப்போ இருக்கையா அவனு? உயிரோட இருக்கக்கூடாது, அடிச்சே கொல்ல போறேன்.
நீ அடிச்சு கொண்டு போட்டு உனக்கு மாலை போட்டா மரியாதை செய்ய போறாங்க. நீ இப்ப ஜெயில இருந்து உன் வாழ்க்கையை சீரழிக்க போறீங்க.
எந்த வாழ்க்கை சீரழிஞ்சாலும் பரவாயில்ல, ஜெயிலேருந்து இவளை அடிச்சு கொண்டே ஆகுவேன். நான் ஜெயிலுக்கு போனாலும் கவலைப்பட மாட்டேன். எனக்கு துரோகம் செஞ்சாலும் உயிரோட இருக்கக்கூடாது. அவன் அடிச்சே கொல்லுவேன். நான் ஜெயிலுக்கு போனாலும் கவலை இல்லை, அவன் கொண்டு தான் போவேன்.
அவ பிள்ளை செய்யறதுக்கு நீயும் ஒரு காரணம் தான்.
நான் என்ன புள்ள செஞ்சேன்? நான் என்ன என்ன காரணம் சொல்லுங்க? நான் என்ன செஞ்சேன்? அவனுக்கு என்ன செய்யலை? அவனுக்கு
காசு காசுன்னு சொல்லி போட்டு போய் ஆறு மாசம் ஒரு வருஷம்னு சொல்லி நீ வேலைக்கு போய் திரிஞ்சா அப்ப இன்னொருத்தன் இதுக்குள்ள வரத்தானே செய்வான். ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி வேற ஒருத்தன் வரத்தான் செய்வாங்க.
பார்க்க பார்க்க எனக்கு அடிச்சு கொல்லத்தான் சொல்லுது. இவைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன் இன்றைக்கு.
இங்க வா, இங்க வா, நீ போயிடு, நீ இதுல இரு, நீ இரு, நீ சத்தம் போடாம இதுல இது அம்மா சொல்றதை கேளு.
இன்றைக்கு இன்றைக்கு இவைய கொல்லாம விட மாட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் செய்யற பிள்ளைக்கு அவ இப்ப மாசமா இருக்கிறா. அவ அடிச்சு நீ கொண்டியா இருந்தா அவட வயித்துல இருக்கிற சிசு என்ன பாவம் செய்திருக்கு?
புள்ள அது இன்னொருத்தர வேண்ட பிள்ளைக்கு நானா பேர் கொடுக்குறதா? அவ அவன்கிட்ட இவன்ட்ட பிள்ளைய கொண்டு நான் பேர் கொடுக்குறதா? அவைய அடிச்சு கொண்டே ஆகும் நான் இன்றைக்கு. இன்றைக்கு அவைய அம்மா நீங்க அவக்கு சப்போர்ட் பண்ணி கை காய்ங்க.
இரு இதுல
அவ செய்யற வேலையால எனக்கு பிள்ளைய முகம் கொடுத்துக்கு நடக்க இல்லாம இருக்கு, மான மரியாதை எல்லாம் போகுது எனக்கு.
நான் நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேச இல்லை. அவ செய்தது மன்னிக்க முடியாத தப்பு தான். ஆனா நீ அவ கொண்டுட்டு ஜெயிலுக்கு போய் உந்த வாழ்க்கையை சீரழிக்காது. நீ தண்டனை கொடுக்கறதுக்கு இல்லை, அதுக்கான சட்டம் இருக்கு. நீ போலீஸுக்கு போய் கோர்ட்ஸுக்கு போட்டு டிவோர்ஸ் கொடு. டிவோர்ஸா கொடுத்துட்டு நீ உந்த வாழ்க்கையை பாரு, அவ அவளோட வாழ்க்கையை பாரு. எந்த உயிரையும் கொள்றதுக்கு எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. உள்ள உங்களோட வீட்டுக்காரங்களை வர சொல்லு. யுத்த காலத்துல இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இல்லை. ஆனா இப்பதான் கஞ்சா குடு பொம்பளை பிரச்சனை, அவன் அவனோட போறது இவன் இவளோட போறதுன்ற இந்த இந்த கலாச்சாரமே இப்பதான் சீர்கட்டு போகுது. தலைவர் இல்லாததாலதான் இந்த ஆட்டம் ஆடுறாங்க. தலைவர் இருந்திருந்தா இந்த ஆட்டம் ஆட மாட்டாங்க. இந்த இளம் சமுதாயத்துக்கு நான் ஒன்றை சொல்றேன், நீங்க கல்யாணம் செய்ய விரும்பினால் உங்க அம்மா அப்பாட்ட சொல்லி கல்யாணத்தை செய்யுங்க. சந்தோஷமா இருக்கிற குடும்பத்துக்குள்ள பூந்து சீரழிக்காதீங்க. கூட்டிட்டு போயிட்டு வீட்டை போய் அவட்ட கேட்டே முடிவெடுங்க.
சீத்துவத்தை என்னன்னு கேளுங்க, உங்களுக்கு தெரியும். ஊரெல்லாம் நாறு போய் கேளுங்க, போங்க. இங்க இருந்து அடிக்க கொண்டு மரியாதை கொண்டு வாங்க. அடி பண்ணி சார்ந்து கூட்டிட்டு போயிருங்க. வாழ்க்கைக்கு துணையை தேடுங்க, இன்னொரு துணையை தேடாதீங்க.